بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனுக்கு கோபம் ஏற்பட்டு விட்டால் அவன் அறிவை இழந்து சிந்தனை ஆற்றலை விட்டும் தூரமாகி விடுகிறான். எனவே அவனது நாவு, கை போன்ற உறுப்புகள் அவனையும் மீறி செயல்பட ஆரம்பிக்கின்றன. எனவே கோபத்தை கட்டாயம் கட்டுப்படுத்தி நடக்க வேண்டும். அவ்வாறு கட்டுப்படுத்த சில வழிமுறைகள் உண்டு. முதலில் தான் யார் மீது கோபம் கொண்டோமோ அவரை விட்டும் பார்வையையும் சிந்தனையையும் விலக்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் அந்த மனிதர் என் விஷயத்தில் குறை வைத்ததை விட நான் பல மடங்கு அல்லாஹுவின் விஷயத்தில் குறை வைத்துள்ளேன் என்றும், அல்லாஹு தாலா என்னை மன்னிக்க வேண்டும் என்றும், நான் விரும்புவது போல் நானும் அவரை மன்னிக்க வேண்டும் என்றும் சிந்திக்க வேண்டும். அவுது பில்லாஹி என அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். தண்ணீரையும் குடித்து கொள்ள வேண்டும். ஒழு செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செயல்படுவதின் மூலமாக கோபத்தை அடியோடு ஒழித்து அதன் மூலமாக ஏற்படும் மற்ற தீமைகளையும் வேரோடு அழித்துவிட முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.